சிகரம் தொடு, வெற்றி ஒன்றே உன் இலக்கு, மற்றவை வேண்டாம் விலக்கு. வெற்றி ஒன்றே உன் இலக்கு, மற்றவை வேண்டாம் விலக்கு.
Mache ich den Mache ich den
இயன்றவை முயன்றிட முயற்சிக்குள், முடியாத போது பயிற்சிக்குள். உன்னுடைய விடாமுயற்சியும் விலை மதிப்பில்லாத பயிற்சியும் நிச்சயம் ஒரு நாள் வெல்லுமென நம்பிக்கை கொள். உன்னுடைய புத்துணர்ச்சிக்கு உன் நம்பிக்கையே உரமாக நாளை மிளிர்வாய் நல்ல மரமாக. உன் நம்பிக்கையே உரமாக நாளை மிளிர்வாய் நல்ல மரமாக. சிகரம் தொடும் நாள் வெகு விரைவில் என்பதை நினைவில் கொள். இன்று தூற்றும் சமூகம் நாளை உன்னை போற்றுவர். பொறுமை கொள், சிகரம் தொடுவாய் என நம்பிக்கையோடு. பாவலர் சரவணன் சம்பத், தர்மபுரி. சிகரம் தொடு, வெற்றி ஒன்றே உன் இலக்கு, மற்றவை வேண்டாம் விலக்கு. வெற்றி ஒன்றே உன் இலக்கு, மற்றவை வேண்டாம் விலக்கு. இயன்றவை முயன்றிட முயற்சிக்குள், முடியாத போது பயிற்சிக்குள். உன்னுடைய விடாமுயற்சியும் விலை மதிப்பில்லாத பயிற்சியும் நிச்சயம் ஒரு நாள் வெல்லுமென நம்பிக்கை கொள். உன்னுடைய புத்துணர்ச்சிக்கு உன் நம்பிக்கையே உரமாக நாளை மிளிர்வாய் நல்ல மரமாக. உன் நம்பிக்கையே உரமாக நாளை மிளிர்வாய் நல்ல மரமாக. சிகரம் தொடும் நாள் வெகு விரைவில் என்பதை நினைவில் கொள். இன்று தூற்றும் சமூகம் நாளை உன்னை போற்றுவர். பொறுமை கொள், சிகரம் தொடுவாய் என நம்பிக்கையோடு. பாவலர் சரவணன் சம்பத், தர்மபுரி. சிகரம் தொடு, வெற்றி ஒன்றே உன் இலக்கு, மற்றவை வேண்டாம் விலக்கு. வெற்றி ஒன்றே உன் இலக்கு, மற்றவை வேண்டாம் விலக்கு. இயன்றவை முயன்றிட முயற்சிக்குள், முடியாத போது பயிற்சிக்குள். உன்னுடைய விடாமுயற்சியும் விலை மதிப்பில்லாத பயிற்சியும் நிச்சயம் ஒரு நாள் வெல்லுமென நம்பிக்கை கொள். உன்னுடைய புத்துணர்ச்சிக்கு உன் நம்பிக்கையே உரமாக நாளை மிளிர்வாய் நல்ல மரமாக. உன் நம்பிக்கையே உரமாக நாளை மிளிர்வாய் நல்ல மரமாக. சிகரம் தொடும் நாள் வெகு விரைவில் என்பதை நினைவில் கொள். இன்று தூற்றும் சமூகம் நாளை உன்னை போற்றுவர். பொறுமை கொள், சிகரம் தொடுவாய் என நம்பிக்கையோடு. பாவலர் சரவணன் சம்பத், தர்மபுரி. சிகரம் தொடு, வெற்றி ஒன்றே உன் இலக்கு, மற்றவை வேண்டாம் விலக்கு. வெற்றி ஒன்றே உன் இலக்கு, மற்றவை வேண்டாம் விலக்கு. இயன்றவை முயன்றிட முயற்சிக்குள், முடியாத போது பயிற்சிக்குள். உன்னுடைய விடாமுயற்சியும் விலை மதிப்பில்லாத பயிற்சியும் நிச்சயம் ஒரு நாள் வெல்லுமென நம்பிக்கை கொள். உன்னுடைய புத்துணர்ச்சிக்கு உன் நம்பிக்கையே உரமாக நாளை மிளிர்வாய் நல்ல மரமாக. உன் நம்பிக்கையே உரமாக நாளை மிளிர்வாய் நல்ல மரமாக.
சிகரம் தொடும் நாள் வெகு விரைவில் என்பதை நினைவில் கொள். இன்று தூற்றும் சமூகம் நாளை உன்னை போற்றுவர். பொறுமைக்கொள், சிகரம் தொடுவாய் என நம்பிக்கையோடு. பாவலர் சரவணன் சம்பத், தர்மபுரி.